கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதி ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தா முனியப்பசாமியை வணங்கி, என் தாய் வ வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ் ஐயா ஐயாவை வணங்கி, கும்பராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை வர பயிற்சியாகக்கூடிய குரு பயிற்சி பலனுக்குள்ளே வாங்க போகலாம். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எப்போ எங்களுக்கு பயிற்சி காலங்களை ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரக்கூடிய சித்திரை சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதியானது ஒன்றாம் தேதி ஐந்தா ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயண பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? அப்படி பயிற்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசியில் அவர் ப பயிற்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மிருக அதாவது பார்த்தீங்கன்னா கீர்த்திகை ரெண்டாம் மாதத்தில் பயிற்சி ஆகிறார். அப்போ அதில் உள்ள நட்சத்திர சாரத்துக்கும் நீங்கள் கும்பராசியில் உள்ள நட்சத்திர சாரத்துக்கும் பகையை நட்பாங்கிறது பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ ரிஷபராசி நட்சத்திர சாரம் அங்கே இருக்குது. கீர்த்திக்கு ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோகிணி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம். அதே மாதிரி பார்த்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சா என்ன நட்சத்திர சாரம் இருக்குதாங்க? அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், பூரட்டாதி ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம். ஓகேங்களா? ரைட்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போ கீர்த்திக்கு ரெண்டாம் பாதம் போயிட்டுருக்கார். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ புரட்டாசி இருபத்தி நாலில் தான் பார்த்தீங்கன்னா வக்கரமாகி மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் மறுபடியும் ரெண்டாம் பாதம் ரோகிணி மூணு நாலுக்கு வந்து முடிப்பார். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ இந்த மாதிரி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது நட்பா பகையான்னு பார்த்தீங்கன்னாக்கா நட்பு அப்படிங்கிற வகையில் பார்க்க போனால் அந்த இவர் கோச்சாரத்தில் பயணிக்கிற அந்த நட்சத்திரமும் உங்களோட ஜென்ம நட்சத்திர இந்த ராசியோட நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரையா, சேமத்தாரையா, சாதகத்தாரையா, மைத்திரத்தாரையா, பரம் பரம மைத்திரத்தாரையா, யோகியா, ஓகேங்களா, இல்லை உபஜயமா, ஓகேங்களா, இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு அமைப்பாக இருக்காரா அப்படின்னு நாம் பா பார்த்தோம்னா ஓரளவுக்கு பலன் சிறப்பான பலன் எடுத்து சொல்லிடலாம். அப்படி இல்லாமல் ஒரு ஆப்போசிட்டாக பக ஒரு பகைப்பட்டு ஒரு ஒரு பணப்பகை ச நட்சத்திரத்துலேயோ ஒரு அவயோகி நட்சத்திரத்துலேயோ ஒரு முடக்கு நட்சத்திரத்துலேயோ ஒரு வைநாசி நட்சத்திரத்துலேயோ இல்லை உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு ப பன்னெண்டு அதிபதி சா சாரத்திலோ இல்லை அஸ் அஸ்தகதப்பட்ட அந்த சாரத்திலோ, ஓகேங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி சாரத்தில் இருந்ததுன்னா எப்படி ஒரு நட்பலனை கொடுப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் சொல்கிறாங்க புடியார எல்லாம் இப்போ குரு ப குரு பயிற்சிலேருந்து எல்லா பலனும் சொல்கிறாங்க. ஆனால் அதை பொ பொது பலனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே எங்களுக்கு சரியாக நடக்க மாட்டேங்குது. சிலர் எங்களுக்கு நட சொன்ன மாதிரி நடக்குதும்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்பு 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 சாரத்தில் ஒரு கோச்சாரத்தில் பயணிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு நடக்காதவங்க என்னங்க, அப்போ ஆப்போசிட்டாக அங்கே இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ ஜனகால ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பா பார்த்து துல்லியமாக பலனை பார்க்க முடியும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்போ பொதுவான பலனுக்கு போயிடலாம் வாங்க. ஓகேங்களா? கோச்சார பலனுக்குள்ள பொதுவான பலனுக்கு போயிடலாம். இப்போ கும்பராசிக்கு எப்படின்னா அப்படி வா கோச்சாரத்தோட வாசிப்போம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை இடத்துல இருக்கார்? உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ உங்கள் ராசி எந்த நேரத்தை எந்த நேரத்தை எந்த எந்த நேரத்தை பார்க்குறாரு? உங்கள் பாகவத்தை பார்க்குறாரு. அது எட்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையை பார்க்குறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் ரெண்டாம் உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னாக்கா அது அதை தனது ஒன்பதாம் பார்வையை பார்க்குறாரு. ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களுடைய எட்டாம் பாகம், பத்தாம் பாகம், பன்னெண்டாம் பாகம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பை கொடுக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட், அப்படி வாசிப்போமா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களுடைய ராசிக்கு அவர் நாலில் இருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ ராசிக்கு நாலில் இருக்கார் அப்படின்னாக்கா நம்ம வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வாங்குவோங்க. ஓகேங்களா? அப்போ முயற்சி பண்ணால் வாங்குவோமானா அப்போ அதை பார்த்து தான் சோதனமாக தான் வாங்கணும். ஓகேங்களா? எடுத்தமா கமத்தமானு வாங்கிடக்கூடாது. அப்போ வந்து பார்த்து வண்டி வாகனத்தில் பயணிக்கக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சில கல்லூரி எடுத்த கல்லூரி த தரத்தை உயர்த்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ தாயாருக்கு செய்யக்கூடிய சேவைகள் நம்ம செய்வோம். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறும், வீடு விட்டு வீடு மாறுறது இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்குன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போது ஒரு ஏதோ தடை தாமதப்பட்டு நம்மளுக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? கும்பராசினர்களுக்கு இந்த பாயிண்ட் சொல்லலாம். அப்போ ரெண்டுக்கு அவர் மூணில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ வருமானத்துக்கு நம்ம என்ன பண்ணுங்க? அதாவது தன் தனது முயற்சியால் இடம் விட்டு இடம் மாறுறது, அது கூட முயற்சிகள் போட்டாக்கா வருமானம் உண்டு, பொருளாதாரம் உண்டுங்கிறாங்க. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறு சிறு பயணிப்போம், வண்டி வாகனத்தில் பயணிக்கிறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடனாக ஒரு வண்டி எடுத்து கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி விட்டு வண்டி மாற்றுறது, இந்த மாதிரி மாற்றி நாம் வந்து பயணிக்கிறது. ஓகேங்களா? அதை நம்ம வரும் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதில் நம்ம வருமானத்தை தேடி போகிறது, அதை நம்ம செயல்திறனை போகிறது, அதில் பயணிக்கிறது, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு எத்தனை இருக்காரு? மூணில் ரெண்டு ரெண்டில் இருக்கார். அப்போ மூணு ரெண்டில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தங்க? அப்போ முயற்சி பண்ணாவே வருமானம். அப்போ இடம் விட்டு இடம் மாறுறது, அப்போ பயணிச்சாவே நம்மளுக்கு என்ன வருங்க? சிறு பயணம், சிறு முயற்சி, சிறு எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருந்தோம்னாக்கா நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இந்த வருடத்தில் நம்ம முயற்சிகள் வெற்றி பெறும், முயற்சிக்காக ஊதியம் கிடைக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரிகள் அந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப் நல்ல நல்ல விதமாக இதே மாதிரி அவங்க எஃபோர்ட் போட்டாங்கன்னா நல்லபடியாக சிறப்பாக போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ நாலுக்கு நாலுக்கு நாலு இருக்கார். ஓகேங்களா? அப்போ நாலுக்கு நாலு இருக்காருன்னா அப்போ அவர் என்ன பதினொன்று கோடி ரெண்டு கோடி வரும் இல்லைங்களா? அப்போ நாலுக்கு நாலு இருக்காரு அப்படின்னாக்கா நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, வீடு வந்து வண்டி வாங்க கடனை உடனே வாங்கி வாங்குவோன்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தாயார் மூலியமாக நம்ம லாபம் கிடைக்குங்கிறான்.
தாயார் மூலியமாக லாபம் கிடைக்கும். வீடு வாசல் வண்டி மூ மூலியமாக பார்த்தீங்கன்னா லாபம் எப்படி கிடைக்கும்? ஃபஸ்ட்டு வந்து அதை சேர்க்கறது கஷ்டமாக இருக்கும். அது சேர்த்த போட்டோம்னா பார்த்தீங்கன்னா லாபத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி டாட்டு நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இல்லையா ஆல்ரெடி எங்களுக்கு வீடு இருக்குதுங்க, அமைப்பு இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா அப்போ அது என்ன பண்ணுங்க, அந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்பப்போ சிறு சிறு பயணம், சிறு சிறு முயற்சிகள், சிறு வெளியே போயிட்டு வந்துக்கிட்டு உலாத்திட்டு இருக்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காரத்தை ஒரு பாயிண்ட்டை மாற்றி கொடுக்கும், நல்ல யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் தாயார் த தாயார் மனநிலையை கொஞ்சம் சந்தோஷமாக வச்சுருக்கணும். அதே மாதிரி நம்ம உடல்நிலையும் பார்த்து கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், வச்சுக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுக்கு அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு உண்டான செலவினம் வருமானு கேட்டாக்கா செலவினம் வரும். அது எப்படி ப எப்படி பண்ணுங்க, உடம்புக்கு ஏற்ற செ ஏதோ உடம்புக்கு கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன செலவு பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அது ஒரு வண்டி வாகனத்தில் ஒரு பயணித்து அவங்களுக்கு ஒரு உணவு உணவுகளோ ஒரு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தீங்கன்னா அது அதோட நிவர்த்தி ஆகி போயிடும். பெருசாக நம்மளுக்கு ஒரு பாதிக்காது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோதிட துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க இருக்கிறவங்க, ஒரு அரசியல் துறையில் இருக்கிறவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பணங்க ஒரு பணம் காசு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட சுகபோகத்துக்காக தன்னோட பேருக்காக அவங்க விரயம் பண்ணி செலவு பண்ணக்கூடிய நபர்களாக இந்த வருஷத்தில் மாறுவாங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது அஞ்சா இந்த அரசியல் இருக்கிறவங்க, இந்த விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்பு அதாவது பூர்வீகத்தில் உள்ள அனைவரும் அனைத்தும் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காரத்தத்துவம் உடையவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட தேவைக்காக, தன்னோட கௌரவத்துக்காக, தன்னோட கருவத்துக்காக செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதில் செலவு பண்ணால் அவங்களுக்கு லாபம் கிடைக்குமான்னு கேட்டோம்னாக்கா அவங்களுக்கு என்ன என்ன லாபம் கிடைக்கும்? அவங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரட்டுக்கு வரும் ஈகோவை பார்த்துட்டு கருவம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு விரயம். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து இந்த கருவம் பார்க்காம நடைமுறையில் அப்படி லெவலாக விட்டு பிடிச்சிங்கன்னா அது ஒரு லாபமாகவும் நம்மளுக்கு மாறும். ஓகேங்களா? எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, அடுத்தது அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அவர் பதினொன்றில் இருக்கார். ஓகேங்களா? இப்போ சொல்லிட்டுனா இப்போ இப்போ ஆறுக்கு பதினொன்றில் இருக்கிற போது நம்மளுக்கு என்ன என்ன கொடுக்கும்? அப்போ நம்ம பிரச்சனைகளை எந்த அளவுக்கு நம்ம தாழ்ந்து போகிறோமோ, எந்த அளவுக்கு பிரச்சனையை வந்து நம்ம ஒதுக்கி போகிறோமோ, எந்த அளவுக்கு தட்டி கொடுத்து போகிறோமோ அது நம்மளுக்கு லாபமாக மாறும். அப்போ யார் மூலியமாக மாறும்? அதாவது சமூகத்தில் வேலை செய்கிற நபர் மூலியமாக, வேலைக்கு போகிற இடத்துல, ஒரு சர்வீஸ் பண்ணுற இடத்துல. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துல இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அனுகூலமாக இருக்கும். தாய்மா உறவாக இருக்கட்டும், வளர்ப்பு தாய் ஒரு உறவுகளாக இருக்கட்டும், எல்லாம் நம்மளுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு வா வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ நம்ம தட்டி கொடுத்து லெவல் பண்ணி போனோம்னா நம்மளுக்கு லெவலாக இருக்கும். இல்லைங்க கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்குது அப்படின்னா அப்போ நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? ஒரு உணவு வாங்கி கொடுங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு வாய்ப்பு கிடச்சதுனாக்கா யார் கூட அப்படி போய் அப்படி உள்ளே போயிட்டு வாங்க. அவர் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போயிட்டு வந்தவங்களுக்கு ஒரு உணவோ டீயோ காப்பி வாங்கி கொடுங்க. அது நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நம்ம நல்லாயிருக்கும். அப்போ ஏழுக்கு அவர் எத்தனை இடத்துல இருக்கிறாரு? ஏழுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார்.
ஓகேங்களா? அப்போ ஏழுக்கு ஒரு பத்தாம் இடத்துல இரு- இருக்கும்போது அப்படி நம்மளுக்கு என்ன ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, நம்ம இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது மனைவி பேரில் நம்ம ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்க வீ வீடு வீடு வாங்குறது, வீடு ஒரு போக்கித்து போனாலும் சரி, எது பண்ணாலும் நம்ம நம்ம துணைவியார் பேரில் பண்ணுறது. ஓகேங்களா? வாழ்க்கை துணைவியார் பேரில் ப பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது நல்ல ஒரு காரத்தும் வேலை செய்யும். ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாக போட்டு ஒரு வண்டி வாகனத்தை வாங்கி விட்டு ஒரு தொழிலாக ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கிறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த மாதிரி கூட்டாக போட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து வந்து பிரபலப்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா பல இடங்களாக போய் ஒரு க ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துலலாம் போய் அவன் தன்னோட செயல்திறனை போ போதிச்சு அது மூலம் வ வளர்ச்சி அடைகிறதுக்கு உண்டான பாதையை ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும் சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டுக்கு அவர் எத்தனை இடத்துல இருக்கார்? எட்டுக்கு அவர் ஒம்போதில் இருக்கார். எட்டாம் இடத்த தனது ஒன்பதாம் பார்வையோ பா தனது அஞ்சாம் பார்வையோ பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ த எட்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எட்டுங்கிறது என்னங்க? அதாவது வீண் அவமானம் அவப்பேர் இதெல்லாம் வந்தாலும் கூட இது அது அது யோகம், திடீர்னு யோகம் போது அதான் அதான் அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அப்போ என்ன பண்ணுங்க, எதிர்பாராத நம்மளுக்கு வரவுகள் வரும். அப்போ கோர்ட்டில் நம்மளுக்கு ஒரு கேஸ் நடக்குதுன்னா அது வெற்றி கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் சொல்லலாம். அப்போ கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்தால் ஒரு வெற்றி வெற்றி கிடைச்சிரும். ஓகேங்களா? ஒரு ஆயில் காப்பீடு திட்டம், ஒரு இன்சூரன்ஸு, இது மூலியம் நல்ல நன்மை கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ எதிர்பாராத லாபங்கள், பண வரவுகள், ஒரு நல்ல ஒரு விஷயங்கள், மனதுக்கு பிடிச்சமான விஷயங்கள், நமக்கு நம்ம அதாவது ஆழ அதாவது நம்ம ஆழமாக ஆசைப்பட்டது நிறைவேறாத விஷயம்லாம் இந்த இந்த முறை நிறைவேறும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுங்க, இதில் குலதெய்வம் கோயிலில் போய் முடி கொடுக்கணும், முடிதானம் கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து நோயாளிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து கோர்ட்டு அருகா கோர்ட்டு அருகாமையில் உள்ள கோர்ட்டு அருகாமையில் உள்ள ஒரு ஒரு ஆலய ஆலயங்களுக்கோ இல்லை ஒரு பிச்சைக்காரங்களுக்கோ ஊனமுற்றவங்களுக்கோ சுற்றி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தியானம் பண்ண தானம் பண்ணால் நல்லது, சிறப்பாக இருக்கும். அப்போ சித்திர கோயிலில் போய் தியானம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அந்த எட்டு நல்லா சிறப்பாக நம்மளுக்கு தூக்கி தூக்கி கொடுக்கும், அள்ளி கொடுக்கும், எல்லாம் சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. இதெல்லாம் செய்யாம விட்டோம்னா என்ன ஆகுங்க? அதாவது வீண் அவமான அவ பேர்கள் குரு பார்க்குறாரு, வரா கேட்க வராது. ஆனால் நட்பலனுக்கு அந்த குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சித்த சித்திர கோயிலுக்கு போகிறது, தியானம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னாக்கா அந்த எட்டு நல்ல நல்ல சிறப்பாக உங்களை அள்ளி கொடுக்கும், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஓகேங்களா? இது ஃபாலோ பண்ணி பாருங்க, நீங்கள் உணர்வீங்க. ரைட்டுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்பது எத்தனை எட்டாம் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த டைம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு ஆன்மீக பயணம் செய்ய முடியாது. நம்ம தந்தையாருக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடி சூ சூழ்நிலை கொடுக்கும். ஊருக்குள்ள தரும கருத்தா காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் அடக்கி கொஞ்சம் லெவலாக கரெக்டாக போய்க்கணுங்க. எடுத்த பக்கம் வந்து பண்ணோம்னா நம்மளுக்கு வீண் சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஒரு சங்கடத்துக்கு ஆளாயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மாதிரி சூ சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பயணம், தூரத்தை பயணம், புனித யாத்திரை, தர்ம தர்மகர்த்தா காரியகர்த்தா, இந்த இந்த அறக்காட்டு அறக்காட்டில் சா சாப்பிட்றதுல வந்து முக்கிய பொறுப்பில் நம்ம இது பண்ணுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுத்து நிதானமாக சூதானமாக நம்ம இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி லெவலாக வந்துட்டோம்னாக்கா பெருசாக ஒரு ஒரு குடுப்பனையாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அது மொதல் மொதல் பார்த்தி <clears throat> அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துக்கு இரண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கிறார். பத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் பாரு பத்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போ நம்மளுக்கு என்ன கொடுக்குங்க? தொழில் வளத்தை நல்லபடியாக சிறப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாள் சொந்த தொழில் பண்ணலாம்னு இருக்கிறவங்களாம் இந்த டைமில் சொந்தமாக தொழில் அமைக்கலாம். ஓகேங்களா? அப்போ தொழில் அமைச்சாலும் எப்படிங்க, அதாவது பெரிய அளவில் கடன் வாங்கிடக்கூடாது. லெவலாக லெவலாக ஒரு ரொட்டேஷன் பண்ணி வச்சோம்னா அது அதாவது பெருகிரும், அது சம்பாதிச்சு கொடுத்துரும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அப்போ யா அப்போ வந்து என்ன பண்ணுங்க, கூட்டாக வைக்கலாமா? உங்கள் ஜாதகம் பார்த்து கோயிலில் வாக்கு சாமிகிட்ட ஒரு பிரசனம் கேட்டு நீங்கள் ஒரு சகனம் பார்த்து நீங்கள் ஒரு கூட்டம் சேர்த்து தொழில் பண்ணலாம், நல்லாயிருக்கும், சிறப்பாக தூக்கி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல குரு போகிறார். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாயார் பேரில் நம்ம தொழில் ஆரம்பிக்கிறது, தாயார் அவங்கள தொழிலை வந்து ஓப்பன் பண்ணி வைக்க சொல்கிறது. ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணவங்க காலத்துக்கு நல்லா நல்லா வேலை செய்யும். ஓகேங்களா? அப்போ பதினொன்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் எத்தனை போகிறாரு? ஆறில் போகிறார். அப்போ பெறக்கூடிய லாபத்துக்கு இங்கே பிரச்சனை வந்துருச்சு. அப்போ மூத்த சகோதர சகோதர நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது, பெருசாக அவங்க நம்பிடக்கூடாது. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்காமல் லெவலாக லெவல் பண்ணி ரா ராஜதந்திரமாக போகணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இரண்டாம் திருமணம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் பெருசாக செட் ஆகாது. இரண்டாம் திருமணம் பண்ணி ஆல்ரெடி பண்ணுறீங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ வரக்கூடிய லாபங்கள் நம்ம எண்ணங்கள் நிறைவேறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து நன்மை கொடுக்கும். அப்போ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்த வரைக்கும் நம்மளுக்கு ஓரளவுக்கு நட்பலனாக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி கும்பராசினியர்களே, பன்னெண்டு ஏதாவது வாசியாச்சு, பன்னெண்டு பாகத்துக்கும் ரைட் ஓகே. நான் சொன்னது உங்களுக்கு உங்களுக்கு திருப்தியாக பிடிச்சிருக்குன்னு நான் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? நம்ம நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குமரபாளையம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீரசக்தி நாகம்மா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா குமரபாளையம் ரோட்டில் கலினூர், அந்த குமர கட்டில் நம்ம கலினூர் ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி அதை வீரசக்தி நாக நாகம்மா கராத்தே முனியப்பன் பெரியாண்டிச்சம்மன் ஆலயம் இது நடத்திட்டு இருக்கிறோம். தினக்கு ப அன்னதானத்திலிருந்து சிறப்பாக நாங்கள் போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சிக்ஸ் அண்ட் பிளாக் பெல்ட் நாம அதே மாதிரி கராத்தே கிளாஸ் வந்து சிலம்பு கிளாஸ் வந்து அனைத்தும் நம்ம சிறப்பாக பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு சேவையை பண்ணி பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். அது ஜோதிடம் பார்க்குறோம், ஆன்மீக ஆன்மீகத்தை கோயில் வச்சு நான் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சிறப்பாக அனைத்து பா பா பண்ணிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வரக்கூடிய பக்தர்களும் சரி, மக்களும் சரி, வர வாடிக்கையாளர் கஸ்டமரும் சரி, நம்மகிட்ட ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்பாங்க. கேட்குறவங்க எதாக இருந்தால் நம்ம சொல்கிறது கரெக்டாக இருந்தால் நம்மகிட்ட எப்பயுமே நம்மகிட்ட எப்பயுமே நம்ம அணுகுவாங்க எப்பயுமே. ஓகேங்களா? அப்போ மற்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கஸ்டமர் விட்டு ஜோ ஜோசியர் எது சொல்லுவேன் நான் வந்துங்க அந்த பாவத்துக்கு ரீதியாக இப்படி இப்படி தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அது மைனஸும் இருக்கும், ப்ளஸ் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் மத்தியமும் இருக்கும். மூணு கலந்த வகையாக தான் இந்த ப இந்த கோச்சர ப இந்த பலன்லாம் இருக்குது. ஓகேங்களா? நம்ம சிறப்பாக இருந்தால் சிறப்பாக இருக்குதும்போ, மத்தியமான மத்தியமானோ நல்லா நல்லா இல்லைன்றோம், அவ்வளோதான். ஓகேங்களா? அதுதான் நம்ம பழக்கம். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இது பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம வாக்கு சித்தர் குறித்து பார்த்தீங்கன்னாக்கா கர கரம் சோழிங்கிறத கரம் இந்த கல்லில் குறி பார்ப்பாங்க தெரியுங்களா? அது அருள் வாக்குங்க. அது நீங்கள் ஆன்லைன் ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பார்க்கணும்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் சிறப்பான பலனை சொல்லுவார். சிறப்பாக அது பல பேர் நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க, பல காரியங்களை ஜெயிச்சிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் பார்த்து நீங்கள் பலன் அடைஞ்சு நீங்கள் சிறப்பான நீங்கள் அணுகி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட். என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஒன்று நம்மளோட சே பெல் பட்டன் அழுத்தி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து மெருகேற்ற செய்யுங்க. ஓகேங்களா? சரி, ரைடி, ஓகே. அதே பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி உங்களுக்கு வந்து மேலும் மேலும் நான் நற்பலனை கொடுக்கட்டும். ஓகேங்களா? சரி, அவங்க அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் கோச்சார பலன் தான். உங்களோட ஜனகால ஜாதகத்தை கொண்டு மேற்கொண்ட பலன்னா நற்பலன்களை சிறப்பாக நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு, ஓகே, நன்றி, விடைபெறுகிறேன் கும்பராசி நேயர்களே. நன்றி, வணக்கம்.